என்னடா யோசிக்கிற? அவங்கள மாதிரியான சர்வீஸ் அண்ட் அப்ரோச்சை நீ பார்த்துருக்கவே முடியாது.
3 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்துருக்கல, இப்போ என்ன பார்க்குறல்ல, how confident I am because I have taken a right decision.
எக்கனாமிக்கல்டா, Insurance கூட கிளைம் பண்ணிக்கலாம். ப்ரீமெச்சூர் பேபிஸ்லேருந்து ஓல்டேஜ் பீப்புள் வரைக்கும் விசிட் பண்ணுற ஒரு இடம்.
அந்த அங்கிள் நம்பரை வாங்கி தரேன். அந்த அங்கிள் தான் எனக்கும் ஹெல்ப் பண்ணாரு. அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.
மறுபடியுமாக அர்த்தமுள்ள வாழ்வு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த வாரத்திலே நாம் தேவனுடைய சிருஷ்டிப்பை குறித்தும் காலங்களை குறித்தும் தியானித்தோம். இந்த வாரம் நாம் கடவுள் நம்பிக்கையை குறித்து தியானிப்போம். ஏனென்றால் வேதத்திலே முதல் வசனம் இப்படியாக கூறுகிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இன்று தேவனுடைய நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கையை குறித்து தியானிப்போம். மற்ற பகுதிகளை நீங்கள் காண விரும்பினால் MM Narendranath என்கிற யூடியூபில் வீடியோக்கள் நாங்கள் எடுத்தோமோ அதையெல்லாம் அதிலே வைத்திருக்கிறோம். நீங்கள் அதை காணலாம், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்தலாம். கடவுள் இருக்கிறாரா இல்லையா? கடவுள் இருந்தால் ஏன் அவரை நம்மால் காண முடியவில்லை? கடவுளை உணர முடியும். சில பேருக்கு கடவுள் காட்சியும் கொடுத்திருக்கிறார். சிலர் கடவுள் இருக்கிறார் என்று கூறுகிறார்கள். அவர்களை நாம் ஆஸ்திகர்கள் என்கிறோம். சிலர் கடவுள் இல்லை என்று கூறுகிறார்கள், அவர்களை நாஸ்திகர்கள் என்கிறோம். சிலர் எங்களுக்கு தெரியாது என்கிறார்கள். மூன்று வகையாக பிரிக்கலாம். ஆனால் கடவுள் என்று ஒருவர் இல்லை என்றால் இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்காது, நாம் உயிரோடு இருக்க முடியாது. இதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எப்படி மதம் உருவாகினது? கடவுளுடைய படைப்பிலே மனிதனை கடைசியாக அவர் படைக்கிறார். அதைத்தான் நாம் ஆதியாகமம் முதல் 2 அதிகாரங்களிலே பார்க்கிறோம். உண்டாவதாக என்கிறார், எல்லாம் உண்டாயிற்று.
சூரியன், சந்திரன், பூமி எல்லாம் உண்டாயிற்று. அவற்றில் நடமாடும் மிருகங்கள், பறவைகள், மச்சங்கள், தாவர இனங்கள், விலங்கினங்கள் எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் கடைசியாக மனிதனை உருவாக்குகிறார். மனிதனுக்கு மட்டும் ஆண்டவர் தன்னை அறிகிற அறிவை கொடுக்கிறார். ஆறாவது அறிவை கொடுக்கிறார். நன்மை தீமை அறிகிற அறிவு அவனுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் அவன் தவறு செய்யும்போது அவன் உணர்கிறான், அதற்கு பரிகாரம் தேடுகிறான், இறைவனை தேடுகிறான். மற்ற எந்த ஒரு படைப்பும் இவைகளையெல்லாம் செய்வதில்லை. எல்லா குரங்குகளும் அல்லது எல்லா விலங்கினங்களும் ஒரு இடத்திலே கூடி நம்மை படைத்தவர் யார் என்று ஒரு ஆராய்ச்சி அவைகள் செய்வதில்லை. நாம் பாவம் செய்துவிட்டோமோ என்று சொல்வதற்கு அவைகள் பாவமும் செய்வதில்லை. அதை அறிந்த ஒரே குலம் மனித குலம். நாம் பாவம் இழைத்தால் நாம் உணர்த்தப்படுகிறோம் தேவனாலே. அதை உணரும்போது நமக்குள்ளே ஒரு தெய்வீக பயம் வர வேண்டும். அது வருகிறது. அது வரும்போதுதான் மனிதன் இறைவனை தேடுகிறான், அதற்கு பரிகாரம் தேடுகிறான். மதம் எப்படி உருவாகி இருக்கக்கூடும் என்பதை பார்த்தால், முதன் முதலாக மனிதன் படைப்புகளை வணங்கியிருக்கலாம். சூரியன், மழை, நெருப்பு இவைகளெல்லாம் அவனுக்கு பயனளித்தது. மழை வரவில்லை என்றால், ஆறுகளிலே தண்ணீர் வரவில்லை என்றால், சூரியன் தன்னுடைய சூரியன் ஒளியை கொடுக்கவில்லை என்றால் அவனுக்கு உணவு கிடைக்காது. இதற்காகவும் படைப்புகளை வணங்கி இருக்கலாம். சில ஆவிகள் அவனை தொல்லைப்படுத்தி இருக்கலாம். அசுத்தாவிகள் அந்த காலத்திலிருந்தே இருக்கிறது. அப்படி தொல்லைப்படுத்தப்படும் போது அவைகளிலிருந்து தப்பித்து கொள்ள, அல்லது அவைகளுக்கும் பூஜை செய்தால் அவைகளும் தங்களுக்கு உதவுகின்றன என்று நினைத்து அந்த படைப்புகளுக்கும் அவன் வணங்கியிருக்கலாம். அதனால்தான் இன்று கோடான கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். தேவர்கள் கடவுள் என்று நாம் சொல்லும்போது அதற்கு சரியான இலக்கணத்தை நம்மால் கூற முடியவில்லை. ஏனென்றால் சிருஷ்டித்தவர் கடவுள் என்று பார்க்கும்போது கடவுளால் சிருஷ்டிப்பவரையும் சிருஷ்டிக்கக்கூடும்.
மோசேயிடம் ஒரு கோலை கொடுத்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பார்வோ மன்னனிடத்தில் போய் அந்த கோலை போடு, ஆரோன் மூலமாக அது பாம்பாக மாறும் என்கிறார். அப்படி பார்த்தால் மோசேயும் ஒரு சிருஷ்டிப்பு செய்கிறார். அதை பார்த்த பார்வோ மன்னன் தன்னுடைய மந்திரிகளை எல்லாம் அழைத்து, மந்திரவாதிகளை அழைத்து அவர்களையும் கோலை பாம்பாக்க செய்கிறார். அவர்களும் செய்கிறார்கள். சிருஷ்டிப்பதினாலே இறைவனாக முடியுமா என்றால் இங்கு எல்லோரும் சிருஷ்டிக்கிறார்கள். இன்று நாமும் எத்தனையோ வகைகளை நாம் சிருஷ்டிக்கிறோம். கடவுள் நமக்கு கொடுப்பார், பணத்தை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார், வரங்களை கொடுப்பார் என்றெல்லாம் சொல்லுகிறோம். அப்படி பார்த்தாலும் அதை நாம் கடவுள் என்று சொல்ல முடியாது. காரணம், இயேசுநாதர் இந்த உலகத்திலே பிரவேசித்து 30 ஆண்டுகள் தச்ச தொழில் செய்துவிட்டு ஊழியத்திலே இறங்குவதற்கு முன்பாக 40 நாள் உபவாசம் இருந்தபோது சாத்தானும் அங்கு வருகிறான். வந்து சொல்லுகிறான், நீ எதற்கு கஷ்டப்பட வேண்டும்? என்னை வணங்கினால் இந்த உலகத்திலும் இந்த உலகத்தில் இருப்பவைகளை எல்லாம் உனக்கு நான் கொடுக்கிறேன். ஏனென்றால் இந்த அதிகாரமெல்லாம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உலகத்தையும் உலகத்தின் பொருட்களை அதிகாரத்தையும் பிசாசினிடத்தில் கொடுத்திருக்கிறார். பிசாசு சொல்லுகிறான் ஆண்டவரிடத்தில், நான் அதை உனக்கு கொடுக்கிறேன். அப்பொழுது பணத்தை கொடுப்பவர்கள் கடவுளா என்று பார்த்தால் அதுவும் இல்லை. ஏனென்றால் சாத்தானும் பணத்தை கொடுக்க முடியும். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு நல்ல இலக்கணம் என்று பார்த்தால் ஆண்டவர் மோசேக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது 3வது அதிகாரம் 14வது வசனத்திலே யாத்ராகமத்தில் இப்படியாக சொல்லுவார். மோசே கேட்பார், நான் கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார் என்று மக்களோடு சொல்லும்போது அவர் யார் என்று கேட்டால் நான் என்ன சொல்லுவது? அப்பொழுது கர்த்தர் சொல்லுவார், இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல். ஐ ஆம் that I ஆம். இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல். என்னை யாரும் உருவாக்கவில்லை, நான் உருவாக்குவேன், உருவாக்குகிறவர்களை உருவாக்குவேன். ஆனால் என்னை யாராலும் உருவாக்கி இருக்க முடியாது. ஆதியும் அந்தம் இல்லாதவன் நான். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஒருவர் தான் இருக்க முடியும், ஒரே கடவுள் தான் இருக்க முடியும். பல கடவுள்கள் இருக்க முடியாது. பல கடவுள்கள் என்று நாம் அவர்களுக்கு இலக்கணத்தை கொடுக்கும்போது நமக்கு அவைகள் பொருள் கொடுக்கிறார்கள், வரம் கொடுக்கிறார்கள், பாதுகாக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி நாம் அவர்களை கடவுளாக்குகிறோம். ஆனால் அவைகள் படைக்கப்பட்டவைகளா இல்லையா என்பதை காணும்போது அவைகள் படைக்கப்பட்டவைகளாக இருந்தால் அவைகள் கடவுள் கிடையாது. அப்படி இருக்கும்போது கடவுள் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? இருக்கிறவராகவே இருப்பார். அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அவர் அன்பிலே சிறந்தவராகவும் கருணையுள்ளவராகவும் நன்மை செய்கிறவராகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக பரிசுத்தத்தை விரும்புகிறவராகவும் இருப்பார். இது மிகவும் முக்கியமான ஒரு கோணம். ஹோலி, பரிசுத்தர், பரிசுத்தர், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று அவர் லேவியர் ஆகமத்திலும் 1 பேதுருவிலும் சொல்லியிருக்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். அப்பொழுது கர்த்தர் பரிசுத்தர், அவர் நன்மையே செய்வார், தீமையை நிராகரிப்பார். அந்த மாதிரி ஒரு சந்ததியும் அவர் எதிர்பார்க்கிறார். ஸோ அந்த மாதிரி சந்ததியை உருவாக்குவதற்காகத்தான் அவர் நம்மை இந்த உலகத்திலே கொண்டு வருகிறார். அவர் இங்கு விழுந்து விழுந்துதான் நாம் கற்றுக்கொள்ளுவோம். பரிபூரணத்தை அடைவதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஆனாலும் விழாமல் கற்றுக்கொள்ள முடியாது. விழுந்தவர்களை மன்னிப்பதில் வள்ளல் அவர். ஆனால்தான் அவர் சொல்லுகிறார், அப்பா நீ நன்மையே செய், தீமையை செய்யாதே. செய்ய தவறினால், நன்மை செய்ய தவறினால், தீமை செய்துவிட்டால் மனம் திரும்பு, மனம் திரும்பு. மத்தேயு 4:16-17 எப்படியா சொல்வார்? இயேசுநாதர் 40 நாட்கள் உபவாசம் இருந்து மலையிலிருந்து கீழே வந்து மனித குலத்துக்கு இட்ட முதல் கட்டளையே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. ஏனென்றால் மனித குலம் ஒன்றுதான் தவறு இழைத்தவுடன் அதை உணர்ந்து கொள்ள சக்தியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்படி நாம் நன்மை செய்ய தவறும்போது, தீமையை செய்யும்போது உணர்வுகளாக இருந்து மனம் திரும்ப வேண்டும் என்பது அவருடைய விருப்பம். அப்படி திரும்பும்போது அவர் மன்னிக்கிறார். எத்தனை கடவுள்கள் இருக்க முடியும், எத்தனை மத்தியஸ்தர்கள் இருக்க முடியும் என்று பார்த்தாலும் 1 தீமோத்தேயு 2வது அதிகாரம் 5 மற்றும் 6வது வசனத்தில் இப்படியாக சொல்லியிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே, எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலத்திலே விளங்குகிறது. தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. தேவன் ஒருவரே, மத்தியஸ்தர் இயேசுநாதன் ஒருவரே. இப்பொழுது யார் யாரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது நாம் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் எதற்காக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிகவும் அவசியம். அவரை இரட்சகராக ஏற்றுக்கொண்டு பாவத்திலிருந்து விடுபட, பாவத்தை மேற்கொள்ள நாம் அவரை தெரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் எதற்காக வருகிறோம் என்பதும் அவருக்கு தெரியும். யோவான் 6:26 அவரை தேடிக்கொண்டு யூதர்கள் வந்தபோது அவர்கள் அப்பத்துக்காக வந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து அவருக்கு நன்றாகவே தெரியும். அவர் சொல்லுவார், நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்று யோவான் 6:26 சொல்லுவார். ஆனால் நாம் ஜாகிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் யோவான் 15:16 இப்படியாக சொல்லுவார், நீ என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உன்னை தெரிந்து கொண்டேன். நீ கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உனக்கு கொடுக்கத்தக்கதாக நீ கனி கொடுக்கும்படிக்கும் அந்த கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உன்னை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுவார். ஸோ அவர் நம்மை தெரிந்து கொள்ளும் காரணமே நாம் கனி கொடுக்கும் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அது நிலைத்திருக்கும்படிக்கும் செய்ய வேண்டும். அப்படியானால் இங்கு உணவு, ஆகாரம், உடை என்பதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு மறுமையில் எப்படி போய் பாவத்தை உணர்ந்து அதுக்கு பரிகாரமாக இயேசுநாதரை ஏற்றுக்கொண்டு அங்கு போவதற்கு வேண்டிய வழியையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்டவர்களை அவர் தெரிந்து கொள்ளுவார். அதனால் நாம் அப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஸோ இந்த வாரத்திலே நாம் கடவுளுடைய பண்பு, அவர் எப்படிப்பட்டவர், அவர் பரிசுத்தர், நாமும் பரிசுத்தராக இருக்க வேண்டும். அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ முயல வேண்டும். அந்த பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ வேதாகமத்தில் எவ்வளவோ கூறப்பட்டிருக்கிறது. அதை நாம் செய்ய வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும். மறுபடியுமாக அடுத்த வாரத்தில் நாம் சந்திப்போம். வணக்கம்.
அழாத.
எல்லா பேஷண்ட்ஸுக்கும் பர்சனல் கேர் தராங்க. 30 years of proven medical records, all eye care treatment under one roof. அதான் ஆர்கே ஐ சென்டரோட ஸ்பெஷாலிட்டி.